வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டாரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
கொலை குற்றவாளிகளை பாதுகாக்க திறமையான அதிகாரிகளை பதவியிலிருந்து நீக்கிய ரணில் ராஜபக்ஷ தரப்பு அமைச்சர் பிமல் பகிரங்கம். ஆள்மாறாட்டம் செய்து நிதி மோசடி, இலங்கையர்களுக்கு ஐரோப்பிய ஒன்றியத்தின் எச்சரிக்கை. முடிந்தால் அமைச்சர்களான பிமல் வசந்தவை கைது செய்யுங்கள், ஜனாதிபதிக்கு அரசியல்வாதிகள் சவால். இழப்பீடு பெற்ற முன்னாள் அமைச்சர்களுக்கு அதிர்ச்சி, மீளப்பெறுமாறு மனு தாக்கல். அமெரிக்காவின் வரி விதிப்பால் எட்டு லட்சம் இலங்கையர்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறி. வயலில் கைவிடப்பட்ட புதிதாக பிறந்த சிசு.
කට්ටිය එකතු වෙලා.
செம்மணி தொடர்பில் சர்வதேச விசாரணை கோரி பிரேரணை நிறைவேற்றம். இரவிலும் ஒன்பது வளைவு பாலத்தை பார்வையிட வாய்ப்பு. மின்சாரம் தாக்கி ஒருவர் பலி, ஒருவர் கைது. இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறிய பதினைந்து இந்திய மீனவர்களுக்கு நீதிமன்றத்தின் உத்தரவு.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறுதானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
கொலை குற்றவாளிகளை பாதுகாக்கவே ரணில் ராஜபக்ஷ தரப்பு ஷானி அபேசேகர, ரவி செனவிரத்ன உள்ளிட்ட திறமையான அதிகாரிகளை பதவியிலிருந்து நீக்கியது என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார்.
கொழும்பு தெஹிவளை ரயில் நிலையத்திற்கு நேற்று கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். குற்றத்தை மறைப்பதற்கு செய்யக்கூடிய ஒரு வழிமுறையை அதிகாரிகளுக்கு இடமாற்றம் வழங்குவதாகும். இதற்கமைய கோட்டாபய ராஜபக்ஷ பதவிக்கு வந்ததன் பின்னர் சிஐடியில் இருந்த அறுநூறுக்கும் மேற்பட்ட அதிகாரிகளுக்கு இடமாற்றம் வழங்கினார். அதேபோன்று அதிகாரிகளை பதவி நீக்கம் செய்தனர், விளக்கமறியலில் வைத்தனர். சாட்சியங்களை திரட்டும் திறமையான அதிகாரிகளுக்கு பதிலாக திறமையற்ற அதிகாரிகளை பதவிகளுக்கு அமர்த்தினார்கள். கொலை குற்றவாளிகளை பாதுகாக்கவே ரணில் ராஜபக்ஷ தரப்பு ஷானி அபேசேகர, ரவி செனவிரத்ன உள்ளிட்ட திறமையான அதிகாரிகளை பதவியிலிருந்து நீக்கியது. ஆனால் எமக்கு எந்த தனிப்பட்ட தேவையும் கிடையாது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ள திறமையான அதிகாரிகளை நியமிக்குமாறு கர்தினால் மாத்திரமல்ல முழு கத்தோலிக்க சமூகமும் எம்மிடம் கோரிக்கை விடுத்தது. எனவே நாம் விசாரணைகளுக்காக திறமையான அதிகாரிகளை ஈடுபடுத்துவோம், குற்றவாளிகளை கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனை பெற்றுக் கொடுப்போம் என்றார்.
ஐரோப்பிய ஒன்றிய அதிகாரியாக ஆள்மாறாட்டம் செய்யும் ஒருவர் மானியங்கள் மற்றும் நிதியுதவிகளை வழங்குவதாக கூறி மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக ஐரோப்பிய ஒன்றியம் எச்சரிக்கையை விடுத்துள்ளது.
இது தொடர்பில் ஐரோப்பிய ஒன்றியம் வெளியிட்டுள்ள அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் சம்பந்தப்பட்டவர் இளம் தொழில் முனைவோரை அணுகி ஐரோப்பிய ஒன்றிய மானியங்கள் அல்லது நிதி வாய்ப்புகளை வழங்குவதாக கூறி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தவறான வாக்குறுதிகளின் அடிப்படையில் பணம் செலுத்துமாறு அவர்களை குறித்த மோசடி செய்பவர் கோரியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. நிதி உதவியை எளிதாக்க மூன்றாம் தரப்பு முகவர்களை ஈடுபடுத்தவில்லை என்றும் மானிய விண்ணப்பங்கள் அல்லது கொள்முதல் கேள்வி பத்திரங்களை செயலாக்குவதற்கு தனி ஆட்கள் அல்லது அமைப்புகளிடமிருந்து பணம் கோருவதில்லை என்றும் ஐரோப்பிய ஒன்றியம் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த நிலையில் பொதுமக்கள் இந்த விடயத்தில் விழிப்பாக செயல்படுமாறு ஐரோப்பிய ஒன்றியம் கோரியுள்ளது.
அமைச்சர்களான பிமல் ரத்நாயக்க, வசந்த சமரசிங்கவுக்கு எதிராக நடவடிக்கைகளை எடுத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னாள் ஜனாதிபதிகளின் சாதனையை முறியடிக்க வேண்டும் என பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில சவால் விடுத்துள்ளார்.
இலஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் நேற்று முன்னிலையானதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். சர்ச்சைக்குரிய முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிப்பு தொடர்பில் லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு கடந்த மாதம் இரண்டாம் திகதி முறைப்பாடு அளித்தோம். ஆனால் இதுவரையில் அந்த முறைப்பாடு குறித்து எவ்வித விசாரணைகளையும் ஆணைக்குழு மேற்கொள்ளவில்லை. பழைய திருடர்களை பிடிப்பதில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வேலை பளுவாக இருப்பதால் புதிய திருடர்களை ஆணைக்குழு அலட்சியம் செய்கிறது. துறைமுக அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் பணிப்புக்கு அமைவாகவே இந்த முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களும் விடுவிக்கப்பட்டதாக சுங்க திணைக்களத்தின் பதில் பணிப்பாளர் நாயகம் சீவலி அருட்கொட குறிப்பிட்டார். லஞ்ச ஊழல் ஆணைக்குழு முறையாக செயல்படுமாயின் பிமல் ரத்நாயக்கவை கைது செய்து விசாரணைகளை மேற்கொண்டிருக்க வேண்டும். வீடு கொள்வனவு விவகாரத்தில் அமைச்சர் வசந்த சமரசிங்கவுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இவரை கைது செய்யுமாறு கல்கிசை நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ள நிலையிலும் இதுவரையில் அவர் கைது செய்யப்படவில்லை என்றார்.
துறைமுக அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மற்றும் சுங்க திணைக்களத்தின் பதில் ஆணையாளர் நாயகம் சீவலி அருட்கொட ஆகியோரை கைது செய்து முறையான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர தெரிவித்தார்.
கொழும்பில் உள்ள தகவல் அறியும் உரிமை ஆணைக்குழுவில் முன்னிலையானதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். கொள்கலன் விடுவிப்பு தொடர்பில் ஆராய்வதற்கு ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட குழு பல பரிந்துரைகளை முன்வைத்துள்ளது. அந்த அறிக்கையில் சிவப்பு முத்திரை பதிக்கப்பட்ட கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமை முறையற்ற செயல்பாடு என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அவ்வாறாயின் துறைமுக அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மற்றும் சுங்க திணைக்களத்தின் பதில் ஆணையாளர் நாயகம் சீவலி அருட்கொட ஆகியோரை கைது செய்து முறையான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும். குற்றச்செயலுடன் தொடர்புடையவர்களை விசாரிக்காமல் குற்றத்தை வெளிக்கொண்டு வந்தவர்களை விசாரிப்பது சட்டத்திற்கு முரணானது என்பதை குற்றப்புலனாய்வு திணைக்களம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றார்.
முன்னாள் அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்டதாக கூறப்படும் சட்டவிரோத இழப்பீடுகளை மீட்டெடுக்க கோரி தாக்கல் செய்யப்பட்டு அடிப்படை உரிமைகள் மனுவை நவம்பர் பதிமூன்றாம் தேதி விசாரிக்க உயர்நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது.
இந்த மனுவை சட்டத்தரணியும் சமூக செயல்பாட்டாளருமான ரவீந்திரநாத் தாவரே தாக்கல் செய்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதி அரகலய போராட்டத்தின் பின்னர் நடத்தப்பட்ட தாக்குதல்களால் ஏற்பட்ட சொத்து சேதங்களுக்கு முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்ட நாற்பத்தி மூன்று பேருக்கு ரூபாய் ஒன்று புள்ளி இருபத்தி இரண்டு பில்லியன் இழப்பீடு வழங்கப்பட்டதாக அவர் மனுவில் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த விவரங்களை நாடாளுமன்றத்தில் அமைச்சர் நலிந்த ஜெயதிச வெளியிட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சேதத்துக்கு அதிகமாக இழப்பீடு வழங்கப்பட்டிருப்பது அரசியல் முறைகேடாகவும் சட்டவிரோதமானதாகவும் உள்ளதாக மனுதாரர் கூறுகின்றார். அத்துடன் எதிர்காலத்தில் இழப்பீடுகள் உரிய மதிப்பீட்டு அடிப்படையில் வழங்கப்பட வேண்டும் எனவும் சட்டவிரோதமாக வழங்கப்பட்ட தொகைகள் மீட்டெடுக்கப்பட வேண்டும் எனவும் மனுதாரர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் தேங்காய் சார்ந்த பொருட்களுக்கு அமெரிக்கா முப்பது சதவீத இறக்குமதி வரியை விதிக்க தீர்மானித்தமை ஏற்றுமதி துறைக்கு பாரிய அச்சுறுத்தல் என இலங்கை தெங்கு கைத்தொழில் சம்மேளனம் தெரிவித்துள்ளது.
தெங்கு கைத்தொழில் மூலம் ஆண்டுக்கு எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு மில்லியன் அமெரிக்க டாலருக்கும் அதிகமான வருமானத்தை இலங்கை பெற்றுக்கொள்கிறது. தேங்காய் சார்ந்த பொருட்களுக்கான இலங்கையின் ஒற்றை பாரிய இறக்குமதியாளராக அமெரிக்காவே விளங்குகிறது. இதன்படி ஆண்டுக்கு நூற்றி அறுபது மில்லியன் அமெரிக்க டாலர்கள் பெறுமதியான ஏற்றுமதிகளை இலங்கை மேற்கொள்கிறது. இந்த நிலையில் அமெரிக்காவின் புதிய வரி கொள்கை இலங்கையின் விலை போட்டித்தன்மையை அழித்துவிடும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இது இலங்கை கடினமாக உழைத்து கட்டியெழுப்பிய ஒரு முழு தொழில்துறைக்கும் ஒரு பேரழிவு தரும் அடியாகும் என்று இலங்கை தெங்கு தொழில் சம்மேளனத்தின் தலைவர் ஜெயந்த சமரகோன் தெரிவித்துள்ளார். இதனால் இந்த தொழிலை நம்பியுள்ள எட்டு லட்சம் இலங்கையர்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகியுள்ளதாகவும் உற்பத்தி மற்றும் பதப்படுத்தும் துறைகளில் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட நேரடி வேலைகள் இப்போது உடனடி அச்சுறுத்தலில் உள்ளதாகவும் அவர் எச்சரித்துள்ளார்.
குருநாகல் மாவத்தகம பரகதெனிய சிங்கப்புர வீதி பகுதியில் வயலொன்றில் புதிதாக பிறந்த சிசு ஒன்று கைவிடப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
நேற்று காலை வயலில் நடந்து சென்ற கிராமவாசி ஒருவர் வயலில் உள்ள ஒரு மரத்தின் கீழ் புதிதாக பிறந்த சிசு ஒன்று கிடப்பதை கண்டுள்ளார். பின்னர் சம்பவம் தொடர்பில் குறித்த நபர் மாவத்தகம போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளார். அதன்படி சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் அங்கிருந்த பெண்களிடம் சிசுவை எடுக்குமாறு கூறினர். எனினும் சம்பவ இடத்திற்கு வந்த ஒரு இளைஞர் தனது டி ஷர்ட்டை கழற்றி சிசுவை மூடி அதனை தன் கைகளில் எடுத்தார். அதன் பிறகு போலீஸ் அதிகாரிகளும் அப்பகுதி மக்களும் சேர்ந்து சிசுவை சம்பவ இடத்திலிருந்து எடுத்து மாவத்தகம வைத்தியசாலையில் அனுமதித்தனர். சிசுவை பரிசோதித்த வைத்தியர் ஒருவர் சிசு பிறந்து ஒன்று அல்லது இரண்டு நாட்கள் ஆகியிருக்கும் என்று தெரிவித்தார். ஆரம்ப பரிசோதனைகளுக்கு பிறகு மாவத்தகம வைத்தியசாலை அதிகாரிகள் சிசுவை குருநாகல் போதனா வைத்தியசாலையின் ஆரம்ப குழந்தை பராமரிப்பு பிரிவுக்கு மாற்ற நடவடிக்கை எடுத்தனர். சிசுவை இவ்விடத்தில் யார் கைவிட்டனர் என்பது இன்னும் தெரியவில்லை. ஆனால் குழந்தை நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பதாக வைத்தியசாலை செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்தார்.
வெள்ளவத்தையில் வீடு வாங்க வேண்டுமா? கோல் ரோட்டிற்கு அருகாமையில் ராயல்டி கன்ஸ்ட்ரக்ஷனால் கட்டப்படும் தொடர் மாடி அடுக்குமுறைகள். முன்பதிவுக்கு இன்றைய முந்துங்கள்.
யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழி தொடர்பில் சர்வதேச விசாரணை கோரி மட்டக்களப்பு மாநகர சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு மாநகர சபையின் இரண்டாவது சபை அமர்வு நேற்று வியாழக்கிழமை நடைபெற்றது. இதன்போது இலங்கை தமிழரசு கட்சி உறுப்பினர் துரைசிங்கம் மதன் செம்மணி புதைகுழிக்கு சர்வதேச விசாரணை கோரி தனிநபர் பிரேரணையை முன்வைத்தார். இதற்கு தேசிய மக்கள் சக்தியை சேர்ந்த ஒன்பது உறுப்பினர்களும் சபையில் இருந்த அனைவரும் ஆதரவு தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
எல்ல தெமோதர ஒன்பது வளைவு பாலம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியை சுற்றுலா பயணிகளுக்கு கவர்ச்சிகரமானதாக மாற்றுவதற்காக ரயில்வே திணைக்களமும் மத்திய கலாச்சார நிதியமும் இணைந்து புதிய திட்டத்தை ஆரம்பித்துள்ளன.
இத்திட்டத்தின் நோக்கம் இரவு நேரத்தில் மின் விளக்குகளால் பாலத்தை ஒளிரச் செய்து சுற்றுலா பயணிகளுக்கு பார்வையிடும் வாய்ப்பை வழங்குவதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. ரயில்வே பொது மேலாளர் தம்மிக ஜெயசுந்தர தெரிவிக்கையில் இத்திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் முதல் செயல்படுத்தப்படும். இப்பகுதி மேம்படுத்தப்பட்டு சுற்றுலா பயணிகளின் ஈர்ப்பு அதிகரித்த பின்னர் பார்வையிடுவதற்கு ஒரு குறிப்பிட்ட கட்டணம் வசூலிக்கப்படும். உள்ளூர் சுற்றுலா பயணிகளுக்கு குறைந்தபட்ச கட்டணம் அறவிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் நானுஓயா ரயில் நிலையத்திற்கு அருகில் ரயில் பட்டிகளை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட சுற்றுலா ஹோட்டல் திட்டம் குறித்தும் தம்மிக ஜெயசுந்தர கருத்து தெரிவித்தார். சுற்றுலா பயணிகளுக்கு புதுமையான அனுபவத்தை வழங்குவதற்காக இந்த ஹோட்டல் தயாரிக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் தொடக்கத்தில் இதை மேம்படுத்தி சுற்றுலா பயணிகளுக்கு திறப்பதற்கு எதிர்பார்க்கிறோம் என்றார்.
கொழும்பில் அமைந்துள்ள சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் நட்சத்திர விருந்தக திறப்பு விழா நிகழ்வில் பாலிவுட் திரைப்பட நடிகர் ஷாருக் கான் கலந்து கொள்ளவிருந்த நிலையில் தற்போது அவரின் விஜயம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்பாராத மற்றும் தவிர்க்க முடியாத தனிப்பட்ட காரணங்களால் ஷாருக் கான் முதலில் திட்டமிட்டபடி விருந்தக திறப்பு விழாவில் கலந்து கொள்ளவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் Sri Lanka திட்டத்தின் தொடக்க விழாவில் ஷாருக் கான் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்வார் என்று முன்னர் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்க இருந்த ஷாருக் கான் தனது வருகை சாத்தியமாகாத நிலைமை குறித்து வருத்தம் தெரிவித்து இலங்கை மக்களுக்கும் நிகழ்வு ஏற்பாட்டாளர்களுக்கும் தனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துள்ளார். அவர் பங்கேற்கவில்லை என்றாலும் நிகழ்வு முன்னமைக்கப்பட்டபடியே நடைபெறும் என உள்ளூர் மற்றும் உலகளாவிய கலைஞர்கள் கலந்து கொள்ளும் சிறப்பு விழாவாகவே தொடரும் என ஏற்பாட்டாளர்கள் உறுதியளித்துள்ளனர்.
அம்பாறை உகனு போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு கலகடியாகொட கிராமத்தில் உள்ள பூசணிக்காய் தோட்டத்தில் சட்டவிரோதமாக பொருத்தப்பட்டிருந்த மின்சார கம்பியில் சிக்கி ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
இந்த சம்பவம் கடந்த புதன்கிழமை இரவு நிகழ்ந்ததாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்தவர் கலஹிடியாகொட கிராமத்தை சேர்ந்த கெலும் நமல் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். சம்பவத்தை அடுத்து உகன போலீஸ் அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்து பூசணிக்காய் தோட்டத்தில் சட்டவிரோதமாக மின்சாரம் இணைத்த ஒருவரை கைது செய்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் உகன போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
சாவகச்சேரி உதவி பிரதேச செயலாளராக கடமையாற்றிய போது தீயிலிருந்து உயிரிழந்த தமிழினியின் கணவரான கிராம சேவையாளர் சதீஷ் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கடந்த இரண்டாம் மாதம் தீயில் எரிந்து யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சாவகச்சேரி பிரதேச செயலகத்தின் உதவி பிரதேச செயலாளர் தமிழினி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். ஆறு மாத கர்ப்பிணியாக இருந்த குறித்த உதவி பிரதேச செயலாளரான பெண் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டும் சிகிச்சை பலனின்றி இரண்டாம் மாதம் பதினாறாம் திகதி உயிரிழந்துள்ளார். இவருக்கு ஆறு வயதில் பெண் குழந்தை ஒன்றும் உள்ளது. இந்த நிலையில் இறந்த தமிழினியின் பெற்றோர் தரப்பில் கணவரான கோப்பாய் பிரதேச செயலகத்தில் கடமையாற்றி வரும் சதீஷ் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட நிலையில் கொழும்பிலிருந்து வந்த விசேட போலீஸ் பிரிவினரால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். படுக்கை அறையில் மெழுகுதிரி எரிந்து தீ விபத்து ஏற்பட்டதாக வைத்தியசாலை முறைப்பாட்டில் முன்னதாக தெரிவிக்கப்பட்டிருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்து பதினைந்து இந்திய மீனவர்களையும் எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க மன்னார் மாவட்ட நீதிவான் நேற்று உத்தரவிட்டுள்ளார்.
கடந்த ஞாயிற்றுக்கிழமை மற்றும் இம்மாதம் முதலாம் திகதி அதிகாலை இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது கடல் ரோந்து பணியில் ஈடுபட்ட இலங்கை கடற்படையினர் இரண்டு இந்திய இழுவை படகுகளையும் அதிலிருந்து பதினைந்து இந்திய மீனவர்களையும் கைது செய்தனர். பின்னர் குறித்த மீனவர்களையும் இழுவை படகுகளையும் கடற்படையினர் தலைமன்னார் கடற்படையினரிடம் ஒப்படைத்தனர். தலைமன்னார் கடற்படையினர் விசாரணைகளின் பின்னர் மன்னார் கடற்றொழில் திணைக்கள அதிகாரிகளிடம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய நிலையில் குறித்த மீனவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்திருந்தார். இந்த நிலையில் குறித்த வழக்கு நேற்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது பதினைந்து இந்திய மீனவர்களையும் எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டார்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.